நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவடி புகழ்ச்சி. அதாவது இறைவனுடைய திருவடிகள். இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ அப்படிங்கிறத பண்ணியிருக்கோம். இறைவனின் திருவடிகள்னா என்ன அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவடி புகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடல் வரிகளை எடுத்து அதுக்கான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பிரபஞ்சத்துல எந்த ஒரு காரியம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, அது இறைவனின் அருளால் தான் நடக்குது. அப்ப திருவடி அப்படின்னு சொல்லும்பொழுது திருவடி என்பது எதை குறிக்கும்? அருளை தான் குறிக்கும். அந்த ஒரு அருள் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட அருளை பற்றி தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். அதை புகழ்ந்து பாடுவதும் மிக மிக அவசியம். அப்போ ராமலிங்க பெருமான் நமக்காக எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சி அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு பாடலாக இருக்கு. இதற்கான விளக்கம் அப்படிங்கிறத எடுத்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம். இந்த திருவடி புகழ்ச்சி அப்படிங்கிற அந்த சொற்றொடர் இருக்கு பாத்தீங்களா, அதற்கான விளக்கம் என்ன அப்படிங்கறத கொடுக்குறாங்க பாருங்க. அதாவது இறைவனுடைய அந்த அருட்பெரும் கடவுளின் இயற்கை உண்மை நிலையை அருளால் உணர்ந்து அதை கண்டு போற்றிக் கொள்வதோடு என்ன பண்ணணும், அந்த நிலையில் நின்று அழிவில்லா இன்பமுற்று திகழ செய்யும். அந்த அழிவில்லா இன்பம் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? நித்திய ஆனந்தத்தை குறிக்கும். அந்த அழிவில்லா இன்பத்தை பெற்று நாம் திகழ்வதற்காக வாழ்த்தி வாழும் முறைதான் இந்த திருவடி புகழ்ச்சி. இப்ப இந்த பாடலுடைய முதல் வரி அப்படிங்கிறத பார்க்கலாம். பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக வாக்கியம் பரமநிதியம். இதுல இந்த பரசிவம் அப்படின்னா என்ன? இப்ப சிவம் அப்படின்னு சொன்னாலே மெய்யறிவாகவும் மெய் இன்பமாகவும் இருக்கக்கூடிய அந்த நிறைவான ஒளி பொருளை குறிப்பதுதான் சிவன். அப்போ இந்த சிவம் அப்படின்னு சொன்னா அவர் எங்கும் நிறைந்திருக்கின்றார். ஆனா நம்முடைய சிறநடுல எங்க இருக்காரு? பகர வடிவ பீடத்திலே இருக்கின்றார். இந்த பகர வடிவ பீடத்தை என்ன சொல்லுவாங்க? மெய்யறிவு பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ரா அப்படிங்கிறது எதை குறிக்கும்? தமிழ்ல ரா அப்படிங்கிறது எத்தனாவது எழுத்தா வருது பாருங்க. ரா அப்படிங்கிறது 12வது எழுத்தா வரும். அப்போ இது எத்தனாவது நிலையை குறிக்குது? துவாதசாந்த நிலையை குறிக்கின்றது. சோ பரசிவம் அப்படின்னு சொன்னாலே 12வது நிலையாக சொல்லக்கூடிய அந்த துவாதசாந்த ஜோதி நிலையை குறிப்பது. துவாதசம் அப்படின்னு சொன்னாலே 12ஐ குறிப்பது. எனவே பரசிவம் என்பது நாம் காண நம் தலைநடுவே பகர வடிவ பீடத்தில் விளங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த அருட்ஜோதி இறைவனை குறிப்பது. ஸோ யாராவது பரசிவம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது இதுதான். அடுத்தது சின்மயம். சின்மயம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறை ஒளி இருக்கு இல்லையா, அந்த இறை ஒளியின் இயல்பை குறிப்பது. இறை ஒளியின் இயல்பு என்ன? மெய்யறிவாக இருக்கின்றது, அதாவது உண்மையான அறிவாக இருக்கின்றது. சித் அப்படின்னா ஞானம்னு அர்த்தம். அப்போ மய அப்படின்னா தன்மைன்னு அர்த்தம். அப்போ ஞானமயமாக இருக்கக்கூடியதுதான் சின்மயம். அடுத்தது என்ன? பூரணம். பூரணம் அப்படின்னு சொன்னாலே நிறைவு, நிறைந்து இருக்குப்பா, அதுதான் பூரணம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கடவுள் ஜோதியோடைய ஒரு சிறு கூறு தான் நம்முடைய சிறநடுவே விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆனாலும் அந்த அகண்ட பெரும் ஜோதி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஜோதியில் இருந்து இது பிரிவற்று விளங்கி கொண்டிருக்கின்றது. அது தனியா பிரிந்து வரல, பிரிவற்ற ஒரு பகுதியாய் இருந்து கொண்டு வருகின்றது. எதுக்காக அப்படி இருக்கு? ஏன்னா அப்படி இருந்தாதான் அந்த முழுமையின் நிறைநிலையை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதுக்காக அந்த பெரும் ஜோதியோடு பிரிவற்று விளங்கி கொண்டிருக்கின்றது. இதுதான் பூரணம். அடுத்தது சிவபோக பாக்கியம். இந்த சிவபோகம் அப்படிங்கிறது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவத்தை குறிக்கும். அதாவது சிவானந்த அனுபவம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை குறிப்பது தான். நம்முடைய தத்துவங்கள் எல்லாவற்றையும் கடந்து, தேக இந்திரிய கருவி கரணங்கள் எல்லாவற்றையும் கடந்து ஆன்ம தற்போதம் என்பது ஒழிந்து, ஆன்ம தற்போதம் அப்படின்னா ஆணவம் என்பது ஒழிந்து, கடைசியா நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிவஜோதியில் பரவசப்பட்டு நிற்கும் பொழுது ஏற்படக்கூடிய அனுபவம், இதுதான் சிவானந்த அனுபவம். இந்த அனுபவம் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் போக பாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பரம நிதியம். இதுல நிதியம் அப்படின்னா நிதி என்ற ஒரு பொருளை குறிக்கின்றது. நிதியை தான் நிதியம்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை பரம நிதியமாக சொல்கின்றார்கள். இறைவனுடைய திருவருள் பார்த்தீங்கன்னா அகத்தே இருந்து, அதாவது உள்ளுக்குள்ளே இருந்து புறத்தே இருக்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் உயிர் வாழ்வுக்கு உதவி கொண்டே இருக்கின்றது. அகத்தே நின்று எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த கடவுள் சக்தி இருக்கு பார்த்தீங்களா, அதை என்ன சொல்றோம், அருள் அப்படின்னு சொல்றோம். அதே அருள் வெளிப்பட்டு பலவிதமான பொருட்களாக இருக்கும் பொழுது அதை நம்ம என்ன சொல்றோம், பொருள் அப்படின்னு சொல்றோம். இந்த அருளும் பொருளும் இறைவனின் இரண்டு திருவடிகளாக இருக்கின்றன. நம்ம பார்க்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதற்குள்ளே இறைவனின் திருவருள் சக்தி அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஞானிகள் இருக்காங்க பாருங்க, அவர்கள் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறை ஜோதியை கண்டவர்கள். அது மட்டும் இல்லாம அதே இறை ஜோதி எல்லா பொருட்களுக்கு உள்ளேயும் இருப்பதை அவர்கள் கண்டவர்கள். அதனால எல்லாவற்றையுமே அவர்கள் பரம்பொருளாகவே பார்ப்பார்கள். அவர்களுடைய கண்ணுக்கு எல்லாமே பரமநிதியாகவே இருக்கின்றது. இந்த பாடலுடைய முதல் வரி பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியம். இதோடைய விளக்கம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்த வரிக்கு போகலாம். இரண்டாவது வரி பார்த்தீங்கன்னா பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமை பரம ஏகாந்த நிலையம். பரசுகம், பரசுகம்னா என்ன? பரம் அப்படின்னு சொன்னாலே உயர்வானது. அப்போ மேலான சிறப்புடைய அந்த இன்பத்தை குறிப்பதுதான் பரசுகம். அபரம் அப்படின்னு சொன்னா தாழ்வானது. இந்த உலகத்துல நம்ம பார்க்கக்கூடிய பொருட்கள், இன்பம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மை கிடையாது. ஆனா அதுதான் உண்மைன்னு நினைச்சு அதெல்லாம் அடையணும்னு சொல்லிட்டு முயற்சி என்பதை செய்து கடைசியில என்ன பண்றோம், துன்பம் என்பதை நாம் அடைகின்றோம். நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புலனின்ப மனோமயக்க உணர்ச்சி. அது என்ன பண்ணும்னா துன்பமான விஷயத்தை கூட சுகம் தரக்கூடிய இன்பமான விஷயமாக தோன்ற வைத்து விரைவில் அது மறைந்து போய்விடுகின்றது. அது மறைஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு விழிப்பு அப்படிங்கிறதே ஏற்படுது. அப்போ உண்மையான இன்பம் அப்படிங்கிறது எப்படி தோன்றும்? உண்மையான இன்பம் அப்படிங்கிறது நமக்கு உள்ளே அகத்தே இறைவனின் அந்த அருள் அனுபவத்தால் இயல்பாக தோன்றி நிலைத்து விளங்கக்கூடிய ஒன்று. அது மறைந்து போகாது, அது நிலைத்து விளங்கக்கூடிய ஒன்று. நமக்கு உள்ளே அகத்தே இருப்பவர் யார்? இறைவன் தான் இருக்கார். அந்த இறைவன் எப்படி இருக்காரு? ஆனந்தமயமாக இருக்கின்றார். வெறும் ஆனந்தமயமா இல்ல, நித்திய ஆனந்தமய சொரூபியாக இருக்கின்றார். அப்ப இந்த பரசுகம் அப்படிங்கிற சொல் அதை தான் குறிக்குது.
இந்த உலகத்துல நம்ம அறிந்த இந்த இன்பம் எல்லாமே வந்து இகை இன்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து சிற்றின்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையில இன்பமே கிடையாது. இன்பம் போல தோன்றி நமக்கு முடிவில் துன்பத்தை தரக்கூடியது இதெல்லாமே. அப்போ மேலான மெய் இன்பம் அப்படிங்கிறது நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா, அந்த அகத்தே இருக்கக்கூடிய அந்த இறையொளியில் பொருந்தி நின்று மற்ற உயிர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? உயிர் விளக்கம், அறிவு விளக்கம் என்பதை செய்து கொண்டு வர வேண்டும். இப்படி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உண்மையான இன்பம் என்பது விளைவு கொள்ளும். இந்த மெய் இன்பம் தான் இந்த இடத்துல பரசுகமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்மயம். அதாவது இந்த ஞானிகள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் அந்த மேல்நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது தன்னை எவ்வாறு பார்ப்பார்கள்? தன்னையே அந்த பூரண ஜோதி வண்ணமாக பார்ப்பார்கள். அப்ப தன்னை அவர்கள் ஜோதி வண்ணமாக பார்க்கும் பொழுது தன்னை சுற்றி இருக்க எல்லாவற்றையுமே தன்மயமாக பார்ப்பார்கள். அதாவது தன்னை சுற்றி இருக்க எல்லாமுமே தாமாக இருப்பதை அவர்கள் உணர்வார்கள். நான் தான் எல்லா இடத்துலையுமே இருக்கேன், தன்னையே எல்லாவற்றிலுமே பார்த்தல். இந்த நிலையை தான் வந்து அயலறியா நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அயல் அப்படின்னு சொன்னா என்னங்க? தனக்கு வேறுபட்ட ஒன்று தான் அயல், எனக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அயலறியா நிலை அப்படின்னு சொல்லும்பொழுது நான் வேறு நீ வேறு கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஏன்னா எல்லாவற்றிலுமே அவர்கள் என்ன பண்றாங்க? தன்னையே பார்க்கின்றார்கள். இதுதான் வந்து அயலறியா நிலை. இப்படி அயலறியாது நிறைந்து நிற்கும் அந்த நிலையை தன்மய காட்சியாக சொல்லப்படுகின்றது. ஒருத்தர் தொடக்கத்துல அந்த உள்ஒளி முன்னின்று வேண்டும் பொழுது தான் வேறு இறையன் வேறு நினைச்சுதான் வேண்டுதல் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முடிவுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, தன்னை மறந்த நிலையில் தான் வேறு அப்படிங்கிற அந்த உணர்வு போய் அதன் மயமாக, அதாவது கடவுள் மயமாக அவர்கள் விளங்குகின்றார்கள். அப்ப நான் வேறு கடவுள் வேறுன்னு சொல்லிட்டு இரண்டாக இருக்கும் பொழுது அதை தான் என்ன சொல்றாங்க? துவைதம்னு சொல்றாங்க. இரண்டற்ற ஒன்றான நிலைக்கு போகும்பொழுது அதுதான் அத்வைதம். இந்த அத்வைத நிலையை அடையும் பொழுது நாம் உணரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் வேறு கடவுள் வேறு அப்படின்றது கிடையாது. நமக்கு அனுபவம் என்பதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டு பட்டதாய் இறைவன் இருக்கின்றார். ஏன்னா அனுபவத்தை கொடுக்கணுன்றதுக்காக தான் அங்க இரண்டா விளங்குகின்றாரே தவிர உண்மையில் இருப்பது ஒன்றுதான். இந்த ஒரு நிலை தான் அயலறியா நிலை, தன்மய நித்திய நிலை. அடுத்தது சச்சிதானந்த மெய். இந்த சச்சிதானந்தம் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் நம்ம ஏற்கனவே கொடுத்திருக்கோம். இறைவன் என்பவர் சத்து சித்து ஆனந்தமயமாக இருக்கின்றார். இந்த சச்சிதானந்த நிலையின் உண்மை நமக்கு புரியணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த தன்மய நிலை அங்க இருந்து பார்த்தாதான் புரியும். அப்படி இல்லாம கீழான மனநிலையிலிருந்து பார்க்கும் பொழுது இந்த உண்மை நமக்கு விளங்குவதாக இல்லை. என்ன நடக்கும்? மாயா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த துன்ப சூழல் தான் நமக்கு தோன்றும். அப்படி அந்த மாயையில் மாட்டிக்கொள்ளாமல் அகத்தே நின்று பார்க்கக்கூடிய ஒருவனுக்கு என்ன தெரியும்? இந்த ஆன்மா அப்படிங்கிறது கடவுள் வண்ணமாக இருக்கின்றது. இந்த கடவுள் வண்ணமாக இருக்கக்கூடிய அந்த ஆன்மா தான் நமக்கு சத்து பொருளாக இருக்கின்றது. இங்கே கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா சத்தாக இருக்கின்றார். அதுக்கப்புறமா தன் உயிர் உணர்வு எல்லாமாக விளங்கி கொண்டு சித்தாக அவர் விளங்கி கொண்டிருக்கின்றார். உயிர், உணர்வு இதெல்லாமாக சித்தாக விளங்கி கொண்டிருக்கின்றார். அடுத்தது ஆனந்தம். நமக்கு இந்த உடல் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்கு? நிறைவான அந்த இறை அனுபவத்தை நாம் பெற வேண்டும் என்பதற்காக. அப்போ உடலோடு அந்த இறை அனுபவத்தை பெற்று திகழ்கின்ற அந்த நிலைதான் ஆனந்தமயமான நிலை. இந்த மனித தேகத்துல மட்டும்தான் சத்து சித்து ஆனந்தமயமாக இருக்கக்கூடிய இறைவனால் முழுமையாக வெளிப்பட்டு விளங்க முடியும். அதனாலதான் இந்த மனித பிறப்பு அப்படிங்கிறத மிகவும் மேலான ஒரு பிறப்பாக சொல்றாங்க. ஏன்னா நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு கூட கிடைக்காத ஒரு வாய்ப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பரம ஏகாந்த நிலையம். இப்போ பொதுவா இறைவன் எங்கே இருக்கின்றார் அப்படின்னு கேட்டா நமக்கு உள்ளே அந்த பகர வடிவ பீடத்தில் இருக்கின்றார். அந்த இடத்த நம்ம என்ன சொல்லுவோம்? சிற்சபை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இறைவன் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்தை ஒரு வெளியாக, வெளினா என்ன? ஸ்பேஸ், ஒரு வெளியாக, அதாவது தீண்டாத வெளியாக. அதுக்கு காரணம் என்ன? வெளியில இருந்து எந்த ஒரு பொருளோ அப்படி இல்லைன்னா சக்தியோ அந்த இடத்திற்குள்ள போக முடியாது. அதனாலதான் அதுக்கு பேர் என்ன? தீண்டாத வெளி. தனித்தலைமையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கடவுள் மட்டுமே அங்கே நிலையாக நிலவி கொண்டிருக்கின்றார். அதனாலதான் அது ஏகாந்த நிலையம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதோட இன்னைக்கு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் இன்னும் 2-3 வரிகள் அப்படிங்கிறத நம்ம சேர்த்து பார்ப்போம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.